Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபேஸ் க்ரீம். இது கோல்டன் ஃபேஸ் க்ரீம் தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இதில் போடக்கூடிய பொருட்கள் எல்லாமே நம்மளுக்கு எளிதாக கிடைக்கக்கூடியதான். நம்ம இயற்கையான முறையில் இந்த ஃபேஸ் க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணி போடுறனால உங்களுக்கு சைடு எஃபெக்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரதில்லை. இதை போடுறனால முகத்தில் ஏற்படுகின்ற கரும்புள்ளி, கருவளையம், மங்கு, தழும்பு, முக சுருக்கம் எல்லாமே நீக்குது. நீங்கள் ஒரு முறை போட்டாலே உங்களுக்கு பெஸ்ட்டான ரிசல்ட் கொடுக்குது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம விட்டமின் சி டேப்லெட் தான் நம்ம எடுத்துருக்கோம். விட்டமின் சி டேப்லெட் நீங்கள் மெடிக்கல் ஷாப்லேயே விற்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். அதில் வந்து ஒரு டேப்லெட் நம்ம எடுத்திருக்கோம். அதை வந்து நம்ம ஒரு பவுலில் போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம காய்ச்சாத பால் தான் எடுத்திருக்கோம். அதில் ஒரு ரெண்டு பால் இதில் விட்டுட்டு இதை அப்படியே ஊற வைக்கலாம்.
ஸ்பூன்.
இல்லாட்டி நீங்கள் அந்த டேப்லெட்டை வந்து பொடி பண்ணி கூட நீங்கள் இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். அடுத்தது நம்ம இதில் எடுத்துருக்கிறது விட்டமின் இ கேப்சூல் தான். இதுவும் நம்மளுக்கு மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கும். இதை நம்ம ஒரு டேப்லெட் எடுத்துக்கலாம். அதை வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு அந்த ஆயில் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இதையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணோன்னா அடுத்தது இதில் எடுத்துருக்கக்கூடிய பொருள் வந்து தயிர் தான். அதாவது புளிச்ச தயிர். ரொம்ப ரொம்ப புளிச்ச தயிரில் மீடியமாக புளிச்ச தயிர் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அது நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்தது நம்ம இதில் சேர்த்தக்கூடியது முல்தானி மட்டி தான் எடுத்திருக்கோம். அது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதையும் நம்ம இதோட சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்மளுக்கு இப்போ சூப்பராக ஃபேஸ் க்ரீம் ரெடி ஆயிடுச்சு. இதுதான் நம்ம கோல்டன் ஃபேஷியல். இது வந்து நம்ம டெய்லியுமே யூஸ் பண்ணலாம், இல்லாட்டி வீக்லி த்ரீ டைம்ஸ் யூஸ் பண்ணலாம். நம்ம இந்த யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம முகத்தை நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் இதை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி செகண்ட் நல்லா நம்ம முகத்தை நல்லா நம்ம மசாஜ் பண்ணி விட்டுறோம். மசாஜ் பண்ணி விட்டுட்டு அந்த கண்ணு கீழே கூட நல்லா நம்ம மசாஜ் பண்ணி விட்டோம். அப்போ தான் கருவளையம் எல்லாமே போகும். அப்புறம் கொஞ்சம் அங்கே வந்து சதை தொங்குன மாதிரி இருக்கும், அது கூட உங்களுக்கு க்யூர் ஆயிரும். உங்கள் முக சுருக்கம் உடனே நீக்கப்படுது. பத்து வயது குறைந்தது போல் உங்களுக்கு தோற்றம் ஏற்படும். பாருங்கள், நல்லா நம்ம இதை டென் மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். இதை நம்ம ஒன் மந்த் வரைக்குமே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், டென் மினிட்ஸ் நம்ம ஊற வச்சுட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டோம். பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு, நல்ல ஒரு பிரைட்டாகவும் இருக்கும். நம்ம முகத்தில் ஏற்படுகிற அத்தனை பிரச்சனைகளுமே உங்களுக்கு சீக்கிரமே தீர்ந்துடும். நீங்கள் டெய்லியுமே யூஸ் பண்ணலாம், இல்லாட்டி வீக்லி த்ரீ டைம்ஸ் நீங்கள் இதை யூஸ் பண்ணுங்கள். இதை ஒன் மந்த் வரைக்குமே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you friends.